ரீசன் செகண்ட் பார்ட்ல இருக்கு சார்.
செகண்ட் பார்ட் எடுத்து வச்சிருக்கீங்க.
படத்தோட ஓப்பனிங்லேயே ஒன்று போட்டிருக்கோம் ஒரு லைன். சாரி, படத்தோட ஓப்பனிங்லேயே ஒரு லைன் ஒன்று வரும். கொடியை விசைச்சடிக்க கூட ஒரு நல்ல ஒரு சொட்டு நல்ல நீர் தேவைப்படுது, அது வளர்றதுக்கு கூட. அதுதான் அந்த கதையோட மொத்த பாயிண்ட்டுமே.
தொடர்ச்சியா நீங்க வந்து ஸ்டார்டிங்ல இருந்து எண்ட் வரைக்கும் ஹீரோயினை ஒரு பயந்தா மாதிரியே காட்டுறீங்க. அது வந்து அதுல லீட் பண்ற மாதிரி எந்த விஷயமும் காட்ட மாட்டீங்க. ஆனா வந்து தமன் மட்டும் தான் லீட் பண்ற மாதிரி காட்டியிருக்கீங்க நிறைய பேர்.
அவங்க கேரக்டர் கொஞ்சம் பயப்படுற மாதிரி கேரக்டர், அதை ஆதரவு பண்ற கேரக்டர் தான் ஹீரோ கேரக்டர்.
சார், படத்துக்கு வந்து ஜென்ம நட்சத்திரம்னு தமிழ் பேரை வச்சிருக்கீங்க. தமிழ் சினிமா நம்ம தான் வந்து அந்த கிரகங்கள் எல்லாம் பத்தி நம்ம தான் வந்து தமிழர்கள் தான் அந்த உணர்வுகளை குட்டிச்சாத்தானை பத்தி எல்லாம் நிறைய நம்ம படிச்சிருக்கிறோம். ஒரு கிறிஸ்டியானிட்டியை உள்ள கதையை எடுத்து நீங்க பண்ணிருக்கீங்க. அங்க வந்து குட்டிச்சாத்தான்னு நீங்க சொல்றீங்க. அது எப்படி வந்து உங்களுக்கு அது சாத்தான்னு சொல்றீங்கல்ல, அதான் சாத்தான் வந்து நம்மளும் சாத்தான் வந்து நம்ம இதுல இருக்கு.
நான் குட்டி சாத்தான்னு சொல்லலையே, சாத்தான் வேற.
ஜென்ம நட்சத்திரம் நம்மளுடைய தமிழர் பண்பாட்டிலேயே அது வந்து அது சம்பந்தமா நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க, எல்லாமே பேசணும். ஆனா நீங்க வந்து ஒரு கிறிஸ்டியானிட்டியில உள்ள நிறைய சாத்தான் எடுத்து பண்ணிருக்கீங்க. அது எப்படி தோணுச்சு உங்களுக்கு?
எனக்கு அந்த கதையில இருந்து எனக்கு கேட்கும்போது இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. ஸோ அது இப்படி ஒன்று வந்துச்சுன்னா என்ன இருக்கும்? சாத்தான் இங்க இருக்கிற நம்ம பேய் பிசாசுன்னு சொல்றோம். சாத்தான்றது இது இந்த உலகத்தையே ஆளணும்னு நினைக்கிற ஒரு கேரக்டர்.
அதான் நட்சத்திரம்னு சொல்லிட்டு அதுக்கான விளக்கமே இது இந்த படத்துலயே இல்லையே.
ஸோ
எங்க நம்ம
ஜென்ம நட்சத்திரம் அதான் லாஸ்ட்ல கனெக்ட் பண்ணியிருக்கேன் நான் லாஸ்ட்ல. அதனால தான் அந்த குழந்தைய.
666 வச்சு முடிச்சிருக்கீங்க.
ஆமாம் சார், அதுவும் அதோட சேர்ந்தது தான்.
அது கிறிஸ்டியானிட்டிக்கு தான் வந்து அது அது வரும்.
இப்போ நம்ம எனக்கு ஒரு நட்சத்திரம் இருக்கு, சித்திரை நட்சத்திரம் இருக்குல்ல, உங்களுக்கு என்ன நட்சத்திரம்?
666. எனக்கு திருவோண நட்சத்திரம்.
இந்த மாதிரி எல்லாருக்கும் இருக்குல்ல, அது மாதிரி தான் யாருமே இல்லாததான் ஜென்ம நட்சத்திரம்.
ஆமா.
Okay okay,
Thank you, thank you, thank you, thank you sir, thank you, thank you.
பண்ணீங்க. ஏன்னா ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஆக்டர் சொல்லிட்டு கேள்விப்பட்டிருக்கோம். அது எப்படி இருந்தது?
ஆக்சுவலி எனக்கு தமன் ஏன் சூஸ் பண்ணீங்க அப்படிங்கிறத தாண்டி இந்த கதைக்கு அவர் கரெக்டாக ஆப்டா இருப்பாரு அப்படிங்கிறது ரொம்ப இதாக இருந்தது. இன்னொன்று, எனக்கு கதையில வந்து ஒரு விஷயம் சொல்லி அதை எடுத்து கொடுத்து அதை வாங்கி நடிக்கிறதை தாண்டி என் ஸ்கிரிப்ட் படித்தோடனே இதுதான் இந்த கேரக்டர், இதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறத சூஸ் பண்ணுறதுல தமன் ப்ரோ வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால எனக்கு ரொம்ப
படத்துல ரெண்டு கதாநாயகி மாதிரி இருக்கீங்க. யாராவது கேட்டால் ஒரு சாங்ஸ் வச்சிருக்கலாம், ஒரு கிளாமர் சாங்ஸு, அது மாதிரி எதுவும் ஏன் வைக்கல, என்ன காரணம்?
இல்லை, அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. பட் ஒரு லவ் சாங் தேவைப்பட்டுச்சு, அது வந்து அவங்க ஃபேமிலியை சொல்கிற மாதிரி இருக்கணும்னு யோசித்தேன். ஸோ அதனால மட்டுமே அந்த சாங் அங்கே ப்ளேஸ் பண்ண முடியாது.
செகண்ட் பார்ட் எடுக்கணும்னு ஐடியா தான் இருக்கா? என்ன லீடு வச்சிருக்கீங்க?
கன்ஃபார்ம் இருக்கு, இருக்கு, லைன் இருக்கு.
நல்லா இருக்கு படம்.
Thank you.
என்ன?
ஆனா படம் ஆரம்பிக்கும் போது ஒரு விஷயம் சொன்னீங்கன்னா டைட்டில் கார்டுல, அது எங்க இருந்து எடுத்தீங்க?
இது ஆக்சுவலி ஃபுல்லாக கிறிஸ்டியானிட்டியில் பேசி பேசி அதுலேருந்து சர்ச் பண்ணி எடுத்தது தான்.